கடை அமைக்க செப்டம்பர் 4ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என மாநகர காவல்துறை அறிவுறுத்தியிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சையத் நிஜாமுதீன் இணைப்பில் இருக்கிறார். சையத், இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தீபாவளி பண்டிகை இன்னும் சில மாதங்களுக்கு வரவுள்ள நிலையில் மதுரை மாநகர பகுதிகளில் தீபாவளி பட்டாசுகளை விற்பனை செய்வதற்காக தற்காலிக கடைகள் அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க மதுரை மாநகர காவல் ஆணையர் அலுவலகம் தொடங்கியுள்ளது. மேலும் அதன்படி தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு மதுரை மாநகர் காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் தற்காலிகமாக பட்டாசு கடைகள் அமைக்க அந்த உரிமம் பெற தமிழ்நாடு வெடிபொருள் சட்டம் மற்றும் அந்த விதிகளின்படி விருப்பமுள்ளவர்கள் இணையதளம் மூலமாக விதி எண் 84 கூறப்பட்ட விதிகளின்படி அந்த படிவம் எண் AI5 என்ற அந்த படிவத்தின்படி பூர்த்தி செய்து மதுரை மாநகர் காவல் அலுவலகத்தில் வருகிற செப்டம்பர் 4ஆம் தேதி மதியம் 1 மணிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என மதுரை மாநகர் காவல் ஆணையர் லோகநாதன் சார்பில் ஒரு அறிவிப்பணம் வெளியிடப்பட்டது. அதில் விண்ணப்பதாரர்கள் 20 ரூபாய் அந்த நீதிமன்ற அஞ்சல் விலையுடன் அந்த இணையத்தில் டவுன்லோட் செய்த பிறகு அந்த பூர்த்தி செய்த அந்த விண்ணப்பத்தை முழுவதுமாக அந்த பாஸ்போர்ட் புகைப்படத்துடன் கூடுதலாக 2 பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம் மற்றும் அந்த நடப்பாண்டுக்கான அந்த தீயணைப்புத்துறை அந்த தரையிலா சான்றிதழ் உள்ளிட்ட அந்த 2 வழியில் கூடிய கடைகள் வரைபடம், மேலும் அதில் அந்த கடையின் முழு முகவரி உள்ளிட்ட அந்த அனைத்து கையொப்பங்களுடன் இடம்பெற வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த கடை அமைய உள்ள இடத்தில் சுற்றியுள்ள 50 மீட்டர்கள் அருகாமையில் அந்த அமையெடுக்கும் அந்த குறிப்பிட்ட அந்த வரைபடமும் அதில் இடம்பெற வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பட்டாசு கடை அமையுள்ள இடமானது சொந்த கட்டிடமாக இருப்பின் கடந்த 2024 மற்றும் 25ஆம் ஆண்ட முதலாம் அரையாண்டு வரையான சொத்து வரி ரசீது உரிமம் சம்பந்தமான கடிதம் இடம்பெற வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பட்டாசு கடை அமையுள்ள இடமானது மாநகராட்சி, பொதுப்பணித்துறை மற்ற துறை கட்டிடங்கள் இருப்பின் அந்த துறையின் அலுவலரின் அந்த கடிதம் வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த விண்ணப்பதாரரின் குடும்ப அட்டை மற்றும் ஆதார் அட்டை நகல் வேண்டும் எனவும், மேலும் 900 ரூபாய் விண்ணப்ப உரிமை கட்டணம் செலுத்த வேண்டும் எனவும், அசல் அந்த விண்ணப்பத்துடன் அனைத்து ஆவணங்களும் 3 நகல்கள் இணைக்கப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து செப்டம்பர் 4ஆம் தேதி பகல் 1 மணி வரை மட்டுமே அந்த முழுமையான விண்ணப்பங்கள் பெறப்படும் எனவும், மேலும் அந்த அதனைத் தொடர்ந்து பரிசீலிக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட இடங்களை பார்வையிட்டு விசாரணைக்கு பின்பே காவல்துறையினர் அந்த திருப்தி அடைபட்சத்தில் மட்டுமே அந்த உரிமையானது வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த வெடிப்புகள் சட்டம் மற்றும் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் விதிகளின்படி சாலையோர கடைகளுக்கு உரிமை வழங்கப்பட மாட்டாது எனவும், விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்டு அந்த காலக்கெடு நீடிப்பு செய்யப்பட மாட்டாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி சையத்.